மூன்று வாய்ப்புகளில் முதல் வாய்ப்பு நான்கு எழுத்து சொல். திரையை பாருங்கள்.
வைக்கோல்.
வைக்கோல். பத்து மதிப்பெண்கள். இதனால தான் நம்பிக்கையோட சொல்லுன்னு சொன்னேன். சொன்ன மாதிரியே பத்து அடிச்சுட்ட பாரு. இப்போ அடுத்ததும் பத்து பத்தா? சரி, இரண்டாவது வாய்ப்பு பாருங்க திரைய. நீங்கெல்லாம் பள்ளியில யாரு? நீங்களாம் யாரு? ஆ, அதை நினைவு வச்சுக்கலாம். எங்க என்ன சொல்லுன்னு பார்ப்போம். இப்போ இறுதி வாய்ப்பு முயற்சி பண்றியா? மூன்றாவது சொல்லுக்கான வாய்ப்பு.
அண்ணன்.
அண்ணன்
ஆரோக்கியம்.
அல்ல, அது ஐந்து எழுத்து, ஆன்னு நெடில் வேற. இதை சொல்றது ரொம்ப கடினம். ஏன் தெரியுமா? ஏராளமான சொற்கள் இருக்கிறதுனால எது சரியா இருக்கும் இன்னொரு சொல்லை கண்டுபிடித்து ஏதாவது ஒரு ஒன்று இரண்டு எழுத்துக்களை பெற்றால் சொல்லியிருக்க முடியும். சரி, பார்ப்போம் என்ன சொல்லு நீங்க கண்டுபிடித்திருக்க வேண்டியது என்பது. அறிவாள். தமிழ் படங்கள்லாம் பார்க்கறது உண்டா? ஆ, அப்படின்னா இது சொல்லியிருக்கணுமே.